Hello friends, welcome to Dhiya recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்லா க்ரீமியாக டேஸ்டியாக தயிர்சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நான் தயிர்சாதம் பண்ணுறதுக்கு சாதத்தை நல்லா கொழைய வடித்து ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை ஒரு கரண்டியால் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. தயிர் சாதத்துக்கு ரைஸ் வந்து முழுசு முழுசாக இருந்தால் நல்லா இருக்காது. அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு மசிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மசிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஒரு கப் தயிரை நல்லா பீட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தயிர் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ சாப்பாட்டுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து விட்டதாக இருந்தால் இதில் கொஞ்சமாக பால் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் புளிக்காமல் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை தாளிக்கிறதுல தான் தயிர் சாதத்தோட டேஸ்ட்டே இருக்குது. ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாயை விதையெல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் போல் இஞ்சியை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இஞ்சியோட ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும் தயிர் சாதத்துக்கு. இஞ்சி வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக காயப்பொடி சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இது சாதத்தோடு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூட உருளைக்கிழங்கு வறுவல் இல்லாட்டி முட்டை வறுவல் இருந்தாலே போதும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதாங்க, நல்லா டேஸ்டியான curdrice தயார். கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.